ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு குரு பயிற்சி துலா ராசிக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான மேஷத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான ரிஷப ராசிக்குள் பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் தரார்? அட்டமஸ்தானத்தில் குரு இருக்கக்கூடியது. பொதுவாக 8ஆம் இடம்ன்றது வந்து ஒரு விதத்தில் மறைவு ஸ்தானம் தான். எனினும் கூட அது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. ஆயுளை குறிக்கக்கூடியது, வெளிநாடு தொடர்புகள், வம்பு வழக்கு, சில பிரச்சனைகளை குறிக்கக்கூடிய இடத்துல குரு அமர இருக்கிறது. ஒரு விதத்தில் அங்கிருந்து குரு பகவான் பார்க்கக்கூடிய பார்வை உங்களுக்கு நன்மையை தர வல்லதாக இருக்குது. ஏன்னா குரு பகவான் வந்து 8ல் இருக்கார் அப்படின்றதுனால வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வெற்றி தருவார். திடீர் அதிர்ஷ்டங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா குரு ஒரு வகையில் வந்து அங்கே இருக்கார் அப்படின்னாலும் கூட உடல் சோர்வு, உடல் சோம்பல் ஏற்படும், சோம்பேறித்தனம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். அப்போ நீங்கள் உங்கள் வேலையில் நீங்கள் கூடுதல் சுறுசுறுப்பாக இருக்கணும். குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான கன்னி ராசியில் குருவின் 5ஆம் பார்வையும் 7ஆம் பார்வை விருச்சகத்திலும் 9ஆம் பார்வை மகரத்திலும் விழ இருக்கிறது. பொதுவாக 12ஆம் இடமான கன்னி ராசியில் குரு பார்வை இருக்கிறதுனால விரயம் ஏற்படும், சுப விரயம் ஏற்படும். குடும்பத்திற்காக செலவு, வீடு கட்ட செலவு, அல்லது வீட்டை புதுப்பிக்க செலவு, வீடு மாறுறது, இடம் மாறுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கான செலவுகள் இருக்கும். வண்டி வாகனங்கள் மாற்றி அமைப்பது, இந்த மாதிரி செலவுகள் விரயங்கள் இருக்கும். சுபகாரியங்கள் அதன் மூலம் வந்து செலவுகள் இருக்கும். ஒரு விதத்தில் 12ஆம் இடம்ன்றது அயன பயன சோக போக ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது அயன போக சுபஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு விரயம் ஏற்படும். அப்போ சுபகிரகத்தின் பார்வை இருக்கிறதுனால சுப விரயம், நல்ல விஷயத்துக்கான செலவு தானே ஒழிய அது வீண் விரயமாக இருக்காது. அப்போ நீங்கள் ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளும் பட்சத்தில் அது விரயம் பெரிய ஆபத்து, ஒரு பெரிய கடன் சுமைக்கு உங்களை ஆக்காது. புரியுதுங்களா? ஒரு விதத்தில் நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருங்க. அதே மாதிரி விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் கனவு தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. அதே மாதிரி வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் சக்ஸஸ் தரும். வெளிநாட்டில் வேலைக்காக முயற்சிக்கிறது அல்லது வெளியூர் வேலைக்காக முயற்சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் வெற்றி பெறுவாங்க. அல்லது விரயம்ன்றது வந்து உங்களுக்கு கடன் சுமையாக மாறினாலும் கூட அது பெரிய விஷயமாக இருக்காது. ஏன்னா அது நீங்கள் நல்ல விஷயத்துக்கு செய்யும்போது அதை அடைக்கக்கூடிய அந்த ஒரு வேகமும் உங்களுக்குள்ளே இருக்கும். குருவின் 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான விருச்சக ராசியில் இருப்பது வாக்குஸ்தானம் வருமானம்ன்ற விஷயத்தில் இருக்கிறதுனால ஒரு வகையில் நீங்கள் எவ்வளோ தான் விரயம் பண்ணாலும் பணம் இந்த பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குருவின் 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு வருமானத்தை குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் வருமானம் நல்ல விதத்தில் இருக்குங்க. அப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யலாம், கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம், வாக்கு சாதுரியம் இருக்கும், பேச்சாற்றல் இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், கண் பார்வை, முகப்பொலிவுன்னு ரொம்ப நல்ல விதமாகவே இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல விரயம் ஒரு சைடில் இருந்தாலும் வரவு ஒரு சைடில் இருக்கிறதுனால துளாராசி பெருசாக கவலை கொள்ள தேவையில்லை. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். குடும்பம் அமைவது, குடும்பம் ஒன்று சேர்றது, பிரிஞ்சிருந்தவங்க இணையிறது, நல்ல விதத்தில் குடும்பம் அமையிறது, சுப காரியங்கள், வீட்டில் விசேஷங்கள் நடப்பது, இந்த மாதிரி நல்ல ஒரு அமைப்பு, அது அற்புதமாகவே இருக்கும். அதன் மூலம் வருமானம் நல்லாயிருக்கும். வருமானம்ன்ற அந்த ரெண்டாம் இடம் வலுவாக இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் உங்கள் கைக்கு காசு வந்துகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை, இது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி குருவின் 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான மகர ராசியில் இருக்குது. 4ஆம் இடம்ன்றது வந்து சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. வண்டி வாகனம், படிப்பு, அம்மாவை குறிக்கக்கூடிய இடம், ஒரு வகையில் நிலவிலன்களை குறிக்கிறது, உங்களுடைய சுகத்தை குறிக்கிறது. அதே சமயத்தில் அந்த இடத்தின் தன்மை உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான திரிகோணத்தில் அமர்ந்திருக்கிறது. அப்போ அதனுடைய முழு பலாபலனையும் நீங்கள் பெறலாம். சரிங்களா? வருமானம் நல்லாயிருக்கும். ஒரு வகையில் வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இருக்குது, வீடு வாங்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது, அல்லது வீடு புதுப்பிக்கக்கூடியது, வீட்டை மாற்றி அமைக்கிறது, இல்லை வீடு மாறுறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிலபுலன்கள், இடம் வாங்கிறது, விவசாயத்தில் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஒரு விதத்தில் இந்த இடத்துல மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவாங்க. படிப்பு அடுத்த லெவல், நெக்ஸ்ட் லெவலுக்கான அந்த வாய்ப்புகளும் சரிவர அமையும். சரிங்களா? வண்டி வாகனங்கள் அமைவது, புதியதாக வாகனம் வாங்கிறது, அல்லது பழைய வாகனத்தை சீர் செய்வது, அல்லது பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய சுகமேன்மை நல்லாயிருக்கும், தூக்கம் நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் கடந்த காலகட்டம் தூக்கம் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்த இந்த துளாராசி இனி நிம்மதியாக தூங்குவாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அது பெருசாக கவலைப்பட மாட்டாங்க, தைரியமாக இருப்பாங்க. அப்போ ஒரு விதத்தில் இவர்களுக்கு அது நிறைவும் கூட, வெற்றியும் கூட, அதிர்ஷ்டகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த துளாராசிக்கு இந்த குரு பயிற்சியினால் ஏற்படக்கூடியது ஏராளமான யோகம் இருக்குது. ஏன்னா குரு பகவான் 8ஆம் இடமான அட்டமஸ்தானத்தில் நின்றாலும் கூட குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இரண்டு பார்வையிலுமே கூட குரு பகவானுடைய 3 பார்வைகளும் உங்களுக்கு நன்மையை தரும். ஒரு விதத்தில் அது விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய பார்வைன்னு சொன்னாலும் 12ஆம் இடம், மற்ற 2 பார்வைகளும் உங்களுக்கு வரவை கொடுக்கக்கூடியது, யோகத்தை தரக்கூடியது, அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ குரு பார்வை உங்களுக்கு நன்மையை தரும். நிச்சயமாக 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தில் குரு பார்வை உங்களுக்கு அதீத யோகத்தை தரும், வருமானத்தை தரும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, குடும்பம் அமையிறது, பொருளாதார மாற்றங்கள். அதே மாதிரி குருவின் 9ஆம் பார்வையும் உங்களுக்கு நல்ல வீடு அமையிறது, வண்டி வாகனம் அமையிறது, நிலம் அமைவது, தாயார் வழி உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன் செய்வது, இந்த இன்னும் ஏராளமான நன்மை உண்டு. குருவின் ஐந்தாம் பார்வை மட்டுமே உங்களுக்கு சுப விரயத்தை தரும். அப்போ சுப விரயத்தை தரக்கூடிய அந்த 12ஆம் இடமான கன்னிராசியில் குரு பார்வை படுறது மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும் ஒழிய, மற்றபடி வந்து குருவின் ஏழாம் பார்வை, குருவின் ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு நன்மைக்குரிய சாதகமான சரியான பலனை தருவதனால் கவலை என்பது மனதில் தேவையில்லை. உங்களுடைய செயலில் முழுமையான வெற்றி பெறுவீர்கள். அதீத வளர்ச்சி, பொருளாதார மாற்றத்தை இந்த காலகட்டம் நீங்கள் உணரலாம். 2024ஆம் ஆண்டு மே மாதம் குரு பயிற்சி உங்களுக்கு யோகம் நிறைஞ்சதாக இருக்கும். பொதுவாகவே குரு பயிற்சின்றது 12 ராசிக்காரர்களுக்குமே நன்மையை தரக்கூடியது தான். ஏன்னா குரு பகவானை பொறுத்த அளவுக்கு சுபர். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான மகர ராசிக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய சனி 5ஆம் இடமான கும்பத்தில் இருக்கிறதுனால அதுவும் பெரிய பிரச்சனை கிடையாது. ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆடம்பர செலவுகள், தேவையற்ற வம்பு வழக்குகளில் ஈடுபடாமல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போனீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் அதீத கவனம் செலுத்தாமல் தேவையான விஷயங்களுக்கு உங்களுடைய செலவுகளை மேற்கொள்வது சிறப்பு. புரியுதுங்களா? ஒரு வகையில் கேது வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான கன்னியில் இருக்கார். குருவின் தொடர்பு இருக்கிறதுனால பெரிய பெரிய அளவுக்கு அவருடைய கெடுபலன் வெளிப்படாது. எனினும் கூட நீங்கள் வீண் விரயங்களை தவிர்க்கணுன்ற பட்சத்தில் ஆடம்பர செலவுகளை கட்டுக்குள் வைத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் துலா ராசிக்கு. உங்கள் நல்ல மனசுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். எப்போவுமே துலா ராசி நடுநிலையாக நினைக்கக்கூடிய மனம் படைத்தவர்கள் ஒருதலை பட்சமாக எந்த விஷயத்துலையுமே முடிவெடுக்க மாட்டாங்க. அதனால் இவர்களுக்கு அதி சிறப்பான யோகம் உண்டு. குரு பகவான் 8ஆம் இடமான ரிஷபத்திற்குள் வரும் காலம் இவர்களுக்கு ஒரு விதத்தில் கலப்பு பலன்கள் இருந்தாலும் கூட பல மாற்றங்கள் உண்டு, முன்னேற்றமும் உண்டு. நிச்சயமாக அதிர்ஷ்டகரமான ஒரு நேரமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.